வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வெள்ளவத்தையில் இடம்பெற்ற தமிழின அழிப்பின் 16வது நினைவேந்தலின் போது குழப்பம் விளைவித்த சிங்கள ராவய அமைப்பினரால் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய நாள் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் புதிய மின்சார திருத்த யோசனையின் கீழ் சுயாதீன ஒழுங்குமுறை ஆணையத்தின் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா ஒரு சுகாதார பிரச்சனையாக வளர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் தொடருந்துடன் மோதியதில் உந்துருளியில் பயணித்த நபர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி கணேசபுரம் முனியப்பர் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வாய்க்காலில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உந்துருளியும் வேனும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்திய துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் கவிழ்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் விமான தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். வெள்ளவத்தையில் இடம்பெற்ற தமிழ் இன அழிப்பின் 16வது நினைவேந்தலின் போது குழப்பம் விளைவித்த சிங்கள ராவய அமைப்பினரால் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு வெள்ளவத்தையில் இடம்பெற்ற தமிழின அழிப்பின் 16வது நினைவேந்தலின் போது குழப்பம் விளைவித்த சிங்கள ராவய அமைப்பினரால் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த அமைப்பினர் நேற்றைய நாள் நீர்கொழும்பில் உள்ள தேசிய கடற்றொழில் ஒத்துழைப்பு இயக்க அமைப்பிற்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இதன் போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இனி இடமில்லை என்று சிங்கள ராவய அமைப்பை சேர்ந்தவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதுடன் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
நாட்டில் பல பகுதிகளில் இன்றைய நாள் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டில் பல பகுதிகளில் இன்றைய நாள் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான அளவு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இலங்கை அரசாங்கத்தின் புதிய மின்சார திருத்த யோசனையின் கீழ் சுயாதீன ஒழுங்குமுறை ஆணையகத்தின் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை அரசாங்கத்தின் புதிய மின்சார திருத்த யோசனையின் கீழ் சுயாதீன ஒழுங்குமுறை ஆணையகத்தின் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது நிதி அமைச்சுடன் கலந்தாலோசிக்க இந்த ஆணையகம் அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் 36ஆம் எண் கொண்ட இலங்கை மின்சார சட்டத்தை திருத்துவதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி 2024ஆம் ஆண்டு சட்டம் தேசிய மின் கட்டமைப்பை நிர்வகித்தல் மற்றும் மின்சார விநியோகம் மற்றும் தேவையை சமநிலைப்படுத்துதல் உள்ளிட்ட மின்சார அமைப்பின் நிகழ்நேர செயற்பாடுகளுக்காக தேசிய அமைப்பு இயக்குநரகம் அமைக்கப்படவுள்ளது. தற்போதுள்ள சட்டம் ஒரு முழுநேர சட்டப்பூர்வ அமைப்பாக தேசிய மின்சார ஆலோசனை குழுவை கொண்டுள்ளது. இருப்பினும் 2025 திருத்த யோசனையில் அமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழு என்று இந்த அமைப்பு மாற்றப்படவுள்ளது.
நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா ஒரு சுகாதார பிரச்சினையாக வளர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காய்ச்சல் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா ஒரு சுகாதார பிரச்சனையாக வளர்ந்து வருகிறது. தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு டெங்கு பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் மருந்து பற்றாக்குறை குறித்து பிரதியமைச்சர் தெரிவிக்கையில், 180 வகையான மருந்துகள் பற்றாக்குறையாக இருப்பதாக கூறப்பட்டாலும் உண்மையில் வைத்தியசாலைகளில் 45 வகையான மருந்துகள் மட்டுமே பற்றாக்குறையாக உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் தொடருந்துடன் மோதியதில் உந்துருளியில் பயணித்த நபர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி பாரதபுரம் பகுதியில் தொடருந்துடன் மோதியதில் உந்துருளியில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று காலை 12 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பாரதபுரம் பகுதியில் அமைந்துள்ள தொடருந்து கடவையினை குறித்த நபர் கடக்க முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் பொன்னழகு அனுசான்ராஜ் என்ற 28 அகவையுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தொடருந்து சுமார் 30 நிமிடங்கள் வரை அப்பகுதியில் தரித்து நின்றதுடன் சடலம் உறவினர்களால் பொறுப்பேற்ற பின்னர் யாழ் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. விபத்து ஏற்பட்ட பகுதியில் உள்ள தொடருந்து கடவையில் பொருத்தப்பட்டுள்ள சமிஞை முறையாக இயங்குவது இல்லை என பிரதேச மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். தானியங்கி சமிஞை கட்டமைப்பில் ஏற்படும் கோளாறுகளால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுவதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கிளிநொச்சி கணேசபுரம் முனியப்பர் ஆலயத்திற்கு அருகில் உள்ள வாய்க்காலில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கணேசபுரம் முனியப்பர் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வாய்க்காலில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவர் பயணித்த உந்துருளி வாய்க்காலில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி ஜெயந்தி நகரைச் சேர்ந்த சோமு கஜேந்திரமூர்த்தி என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலையில் உந்துருளியும் வேனும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியில் கடல் கமுவ சந்திக்கு அருகே பாரிய விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. உந்துருளியும் வேன் ஒன்றும் மோதியதில் குறித்த விபத்தில் உந்துருளியில் பயணித்த இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் படுகாயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். இந்திய துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் கவிழ்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்திய துறைமுகமான விழிஞ்சத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் கவிழ்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து நடந்த நேரத்தில் கப்பலில் 27 பணியாளர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 21 பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து ஏற்பட்ட போது கப்பல் இந்தியாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து இந்தியாவின் கொச்சி துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்மேற்கு பருவமழையால் ஏற்பட்ட கடல் சீற்றம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் இந்திய நேரப்படி இரவு 10 மணிக்கு கப்பல் கொச்சி துறைமுகத்தை அடைய திட்டமிட்டிருந்ததாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கப்பலில் உள்ள ஆபத்தான பொருட்கள் குறித்து இந்திய கடலோர காவல்படை ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கரையில் கரையொதுங்கி இருக்கக்கூடிய ஏதேனும் கொள்கலன்கள் அல்லது சந்தேகத்திற்கிடமான பொருட்களை கண்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறு இந்திய பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கேரளா முழுவதும் கடலோர பகுதிகளில் ஒலிபெருக்கிகள் மூலம் கடலோர காவல்துறை அறிவிப்புகளை வெளியிட தொடங்கியுள்ளது. மேலும் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்கவும் கரையில் ஒதுங்கக்கூடிய அடையாளம் தெரியாத பொருட்களை அணுக வேண்டாம் என்றும் எச்சரிக்கைகளை வெளியிட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் மேலும் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசா மீதான இஸ்ரேலின் விமான தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர்.
காசா மீதான இஸ்ரேலின் விமான தாக்குதல் ஒன்றில் பெண் மருத்துவர் ஒருவரும் 9 பிள்ளைகளும் உயிரிழந்துள்ளனர். குறித்த பெண் மருத்துவர் பணிபுரிந்த கான்யூனிஸ் நகரில் உள்ள மருத்துவமனை இதனை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் மருத்துவர் அலா அல் நஜாரின் குழந்தைகளில் ஒருவரும் அவரது கணவரும் காயமடைந்துள்ளனர். எனினும் இந்த தாக்குதலில் பொதுமக்களுக்கு பாதிப்பு என்ற தகவல் தொடர்பில் மதிப்பாய்வு செய்யப்படுவதாக இஸ்ரேலின் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்று நண்பகல் வரையிலான 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தால் குறைந்தது 74 பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.